Hi hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் தான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு வட்டி கிடைக்கணுமா? ஸோ சூப்பரான ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம் பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ இது ஒரு சூப்பரான சேவிங்ஸ் ஸ்கீம் தான். ஸோ ஒரு சேஃப்டியான சேவிங்ஸ் ஸ்கீம் கூட. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்து நாம் சேவிங்ஸ் பண்ணிட்டு வர ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு நியூ மேரிட் கப்புலா, ஸோ உங்களுடைய சேவிங்ஸ் எப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்த்துட்ருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான ஒரு ஸ்கீமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் மாதம் மாதம் ஆனால் நல்ல வருமானம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த சூப்பரான சேவிங்ஸ் ஸ்கீமுங்க. ஏன்னா இப்போ மாதம் மாதம் எப்படி நமக்கு வீடு வாடகை விட்டால் மாதம் மாதம் நாலாயிரம் ஐயாயிரம் சொல்லிட்டு வீட்டு வாடகை கிடைக்குமோ, அதே மாதிரி மாதம் மாதம் ஆனால் உங்களுடைய அக்கௌண்ட்டில் உங்களுடைய வட்டி ஆட் ஆகிடுங்க. மாதம் மாதம் ஒரு நிலையான வட்டி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான சேவிங்ஸ் ஸ்கீமுங்க. ஸோ நீங்கள் இதில் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணால் போதும், உங்களுக்கு மாதம் மாதம் வந்துட்டு நிலையான வருமானம் கிடைக்கும். ஸோ அது என்ன ஸ்கீம்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஸோ அதுதாங்க நம்மளுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க மந்த்லி இன்கம் ஸ்கீம். ஸோ நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று தான், போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ஒரு பாப்புலரான ஸ்கீமுங்க. ஸோ நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்து நாம் ஒரு சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒன்று பேங்க்கில் செய்வோம், இல்லைன்னா நம்ம வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் செய்வோம். ஸோ இந்த மாதிரி இருக்க டைமில் வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் மந்த்லி இன்கம் ஸ்கீமுன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம் இருக்குங்க. ஸோ நாம் எப்பயுமே போஸ்ட் ஆஃபீஸில் இன்வெஸ்ட் பண்ணுறக்கூடிய பணத்துக்கு safety and secure hundred percentage வந்துட்டு நமக்கு சேஃப்டி தாங்க. ஸோ ஹை இன்கம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சேஃப்டியான பாதுகாப்பான ஸ்கீமுன்னு நான் சொல்லுவேன். ஸோ இதில் வந்துட்டு ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் இருக்குது. ஸோ நமக்கு வந்துட்டு ஸோ ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணால் போதுங்க. இந்த ரெக்கரிங் டெபாசிட் மாதிரி எவ்ரி மந்த் நீங்கள் இதில் டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஸோ இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமில் நீங்கள் வந்துட்டு மினிமம் ஆயிரம் ரூபாயிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் ஆயிரம் மடங்குகள், அதாவது நீங்கள் ஒரு ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், ஐம்பதாயிரம் இந்த மாதிரி ஆயிரம் மடங்குகளில் உங்களுடைய டெபாசிட் நீங்கள் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு நோ லிமிட்டுங்க. ஸோ ஆயிரம் மடங்குகளில் இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணலாங்க. ஸோ இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் சிங்கிள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒம்பது லட்சம் வரைக்கும் நீங்கள் இதில் டெபாசிட் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதா இருந்தால், அதாவது நீங்களும் உங்களுடைய ஒய்ஃபும் சேர்ந்து உங்களுடைய ஜாயிண்ட் அக்கௌண்ட் போஸ்ட் ஆஃபீஸில் இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமை நீங்கள் ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் பதினஞ்சு லட்ச ரூபாய் நீங்கள் அந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணலாங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்துட்டு இதில் மந்த்லி இன்கம் ஸ்கீமில் வந்துட்டு seven point four percentage interest கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் வந்துட்டு நான் மறுபடியும் சொல்கிறேன், கவர்மெண்ட் ஆதரவுடன் செயல்படும் ஒரு சிறு சேமிப்பு திட்டம் தாங்க. ஸோ நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டுக்கு பணத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஸோ உங்களுக்கு எப்பயுமே நமக்கு தெரிஞ்சது தான் போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் வந்து hundred percent safety and secure. So risk இல்லாமல் நாம் நம்மளுடைய மாத வருமானம், நிலையான வருமானம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்துட்டு ஒரு பெஸ்ட்டுங்க. ஏன்னா இப்போ வந்து ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட் இது எல்லாமே நம்ம ரிஸ்க்கு தான். ஸோ ரிஸ்க் இல்லாமல் நாம் வந்து சேஃப்டியான வருமானம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீம் வந்துட்டு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். ஸோ இதனுடைய வந்துட்டு மு முதிர்வு காலம், அதாவது டென்யூர் வந்து ஃபைவ் இயர்ஸ் நாம் இதில் நம்ம பணத்தை டெபாசிட் பண்ணுறோம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் நமக்கு சிங்கிள் அக்கௌண்ட்டாக இருந்தால் நமக்கு எவ்வளோ வட்டி கிடைக்கும், ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக இருந்தால் நமக்கு எவ்வளோ வட்டி கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்களுடைய ஒய்ஃபும் சேர்ந்து இப்போ நியூ மேரிட் கப்புளாக இருக்கீங்க. ஸோ நீங்கள் ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாங்க. நீங்கள் பதினஞ்சு லட்ச ரூபாய் வந்துட்டு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் வந்து இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து seven point four percentage per year, ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ஏழு புள்ளி நாலு பர்சன்டேஜ் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் போட்டு உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு உங்களுடைய வட்டி மட்டுமே ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய் கிடைக்குங்க. ஸோ மாதம் மாதம் ஆனால் உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸ் கணக்கில் உங்களுக்கு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வந்துட்டு தானாக கிரெடிட் ஆகிடும். ஸோ மாதம் மாதம் உங்களுக்கு நிலையான வருமானம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சூப்பரான ஒரு சேவிங்ஸ் ஸ்கீமுங்க. ஸோ இதில் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தாங்க. எவ்ரி மந்த்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டில் உங்களுடைய வட்டி வந்துட்டு ஆட் ஆகிட்டே இருக்குங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒரு சிங்கிள் அக்கௌண்ட் மட்டும் ஓப்பன் பண்ணுறீங்க, இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமில் ஒரு சிங்கிள் அக்கௌண்ட் மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒம்பது லட்ச ரூபாய் வரைக்குமே இதில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒம்பது லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு seven point four percentage interest போட்டு ஒரு வருஷத்துக்கு அறுபத்தாறாயிரத்தி அறநூறுபா உங்களுக்கு வட்டி மட்டுமே கிடைக்குங்க. ஸோ உங்களுக்கு மாதம் ஆனால் உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டில் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரவு வைக்கப்படும். ஸோ மாதம் மாதம் உங்களுக்கு உங்களுடைய கணக்கில் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கிரெடிட் ஆகிடுங்க. ஸோ இது ஒரு சூப்பரான வந்து சேவிங்ஸ் ஸ்கீம் தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போல்லாம் வீடு வாடகைலாம் விடும்போது நம்மளுக்கு எப்படி மாதமானால் வந்துட்டு ஒரு வீடு ரெண்டு வீடுன்னு சொல்லிட்டு ஐயாயிரம் பத்தாயிரம்னு சொல்லிட்டு வாடகை வர மாதிரி நீங்கள் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் உங்களுக்கு மாதம் மாதம் ஒரு நிலையான வருமானம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சூப்பரான ஒரு சேவிங்ஸ் ஸ்கீமுங்க. ஸோ உங்களுடைய அசல் வந்து அப்படியே இருக்கும், அஞ்சு வருஷத்துக்கு அசல் வந்து அப்படியே இருக்குங்க. ஸோ வட்டி மட்டும் பாருங்கள், நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் வந்துட்டு பதினஞ்சு லட்ச ரூபாய் வரைக்குமே இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய் வட்டி மட்டுமே கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் சிங்கிள் அக்கௌண்ட்டில் ஒம்பது லட்ச ரூபாய் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி மட்டுமே ஒரு வருஷத்துக்கு அறுபத்தாறாயிரத்தி அறநூறுபா வந்துட்டு உங்களுக்கு வட்டி மட்டுமே கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய அசல் பணம் அப்படியே உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்கும். நீங்கள் ஃபைவ் இயர்ஸ் கழித்து உங்களுடைய பணத்தை எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஃபைவ் இயர்ஸ்க்கு இன்னமும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான சேவிங்ஸ் ஸ்கீம் வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்கீம் பற்றி நான் உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயில் சொல்லியிருக்கேன். இந்த ஸ்கீமில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.